Hi all, welcome to our channel Student Station. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 6th Standard Tamil term 3 இயல் 1 காந்தியடிகள், தமிழ்நாட்டில் காந்தி. ஸோ இதோட சிந்தனை வினா கேட்டிருந்தீங்க. காந்தியடிகளிடம் காணப்படும் உயர்ந்த பண்புகளாக நீங்கள் கருதுபவை யாவை? ஸோ காந்தியடிகள் கிட்ட நம்ம வந்து எதெல்லாம் வந்து அவர்கிட்ட உயர்ந்த பண்புகள்ன்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறத எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக அர்ஜென்ட்டாக வேணுன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. காந்தியடிகளின் உயர்ந்த பண்புகள் என்னென்னா, காந்தியடிகள் ஃபஸ்ட்டு பாரதியாரை வந்து இந்திய நாட்டின் சொத்து என கூறினார். காந்தியடிகள் என்ன சொன்னார்னா, பாரதியாரை இந்திய நாட்டோட சொத்து பாரதியார் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஏன்னா இப்போ பாருங்கள், நம்ம இருக்கிறோம், நம்மளை விட வந்து உயர்த்தி பேசுகிறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? ஸோ அவர் என்ன சொன்னார்னா, பாரதியார் வந்து இந்திய நாட்டின் சொத்து என கூறினார். பெரும்பாலான மக்களின் உடையை கண்டு வருந்தி வேட்டியும் துண்டும் மட்டுமே அணிய தொடங்கினார். ஸோ நிறைய மக்கள்லாம் வந்து ஏழ்மையில் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணார், தன்னுடைய உடையை வந்து வேட்டியும் வெறும் துண்டும் மட்டுமே அணிஞ்சிருக்காரு. பெரும்பாலான மக்களின் உடையை கண்டு வருந்தி வேட்டியும் துண்டும் மட்டுமே அணிய தொடங்கினார். தேர்ட் வந்து ஆடம்பரத்தையும் வெளிநாட்டு பொருள்களையும் வெறுத்தார். ரொம்ப ஆடம்பரமாக வாழறது, அடுத்து வெளிநாட்டு பொருள்லாம் வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி வெறுத்தார். ஆடம்பரத்தையும் வெறுத்தார், வெளிநாட்டு பொருள்களையும் வெறுத்தார். அனைத்து இன மக்களும் கோவிலுக்கு செல்ல உரிமை உண்டு என வலியுறுத்தி தீண்டாமையை வெறுத்தார். ஸோ எல்லா மக்களும் கோவிலுக்குள்ளே, அப்போ அந்த காலத்துலலாம் எப்படின்னா மேல் ஜாதிக்காரங்க தான் வந்து கோவிலுக்குள்ளே வரணும், கீழ் ஜாதி மக்கள் வந்து கோவிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சில கருத்து வேறுபாடெல்லாம் இருந்தது. ஸோ அந்த டைம்லேயே காந்தியடிகள் என்ன சொன்னார்னா, எல்லா மக்களும் எல்லா இன மக்களும் வந்து கோவிலுக்குள்ளே செல்ல வந்து உரிமை வேணும் அப்படின்ற மாதிரி யோசித்து தீண்டாமையை ரொம்பவும் வெறுத்தார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தமிழை கற்றார். சவுத் ஆப்பிரிக்காவில் வாழும்போது தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் அவர் வந்து தமிழை கற்றுக்கிட்டாரு. ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடும் திருக்குறளும் தம்மை கவர்ந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஸோ ஜியு போப் எழுதினாங்க இல்லையா, தமிழ் கையேடும் திருக்குறளும் அவரை வந்து ரொம்ப கவர்ந்ததாக வந்து எழுதியிருக்காரு, குறிப்பிட்டிருக்காரு. அறவழியில் போராட்டங்களை நடத்தினார். அவருடைய போராட்டங்களே வந்து அறவழி. ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் மலர வேண்டும் என உறுதியாக இருந்தார். ஸோ ஏற்றத்தாழ்வே இல்லாத ஒரு சமுதாயம் வேணும், நான் பெரியவன், நீ இது இந்த அந்தஸ்தில் கம்மி, அந்த மாதிரிலாம் வந்து ஏழ்மை அதெல்லாம் இல்லாமல் ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் மலர வேண்டும் என்று உறுதியாக இருந்தார். ஸோ காந்தியடிகளின் உயர்ந்த பண்புகள்: பாரதியாரை இந்திய நாட்டின் சொத்து என கூறினார். பெரும்பாலான மக்களின் உடையை கண்டு வருந்தி வேட்டியும் துண்டும் மட்டுமே அணிய தொடங்கினார். ஆடம்பரத்தையும் வெளிநாட்டு பொருள்களையும் வெறுத்தார். அனைத்து இன மக்களும் கோவிலுக்குள் செல்ல உரிமை உண்டு என வலியுறுத்தி தீண்டாமையை வெறுத்தார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தமிழை கற்றார். ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடும் திருக்குறளும் தம்மை கவர்ந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அற வழியில் போராட்டங்களை நடத்தினார். ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் மலர வேண்டும் என்று உறுதியாக இருந்தார். ஸோ இதுதான் இந்த சிந்தனை வினா. காந்தியடிகளிடம் காணப்படும் உயர்ந்த பண்புகளாக நீங்கள் கருதுபவை யாவை அப்படின்னு சொல்லிட்டு உயர்ந்த பண்புகள் போட்டு நீங்கள் பாயிண்ட்ஸாக எழுதலாம். So thank you for your support. Thanks for வாட்சிங்.